வணக்கம் மக்களே, வாழ்க வளமுடன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கட்டும். நம்ம ஜோதிடம் மட்டும் இல்லை, ஆரூட பிரசங்கமும் பார்ப்போம் அப்படிங்கிறது நம்ம வந்து வீடியோவில் பதிவிட்டிருக்கோம். ஏற்கனவே எல்லாம் ஆரூட பிரசங்கம் நம்ம வீடியோவில் கொடுத்துருக்கோம். இப்போ வந்து ரொம்ப பேருக்கு நம்ம ராசி பலன் பார்க்குறோம் இல்லையா? இப்போ நம்மளே ராசி பலன் எப்படி இருக்குது அப்படிங்கிறது நட்சத்திரப்படி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஆரூட பிரசங்கத்தில் இந்த 108 சொல்லி இருக்கு. இது வந்து தெய்வீகமானது. இந்த தெய்வீகமான விஷயத்துல சில பரிகாரங்களும் இதுல கொடுக்கப்படும். ஏன்னா பிரசங்கங்கிறது இது வந்து இந்த சோழி அப்படின்னா அது பரம்பரையா அது வரணும். இப்போ எங்க ஐயாவுடைய காலத்துல இருந்து, அதுக்கப்புறம் எங்க தகப்பனாருடைய அண்ணன், அதுக்கப்புறம் இப்போ நான், இப்படி பரம்பரையா வந்துட்டு இருக்கக்கூடியதான் இந்த சோழி ஆரூட பிரசங்கம். இந்த சோழி ஆரூட பிரசங்கத்துல நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, 12 ராசிக்கும் எந்த தெய்வத்தை இந்த மாதத்தில் வழிபட்டால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு, ஏன்னா ஒரு நம்மளுடைய காரியம் வெற்றியாகணும், நமக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கணும், தடையா இருக்கு அப்படின்னா இந்த தெய்வங்களை பிரசங்கம் மூலியமா கொடுக்கக்கூடிய தெய்வங்களை வழிபடும் போது அந்த காரியம் சித்தியாச்சு அப்படின்னா அது சந்தோஷம் தானே, சரிங்களா? ஆரூட பிரசங்கம் கண்டிப்பா ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். உங்களுடைய குலதெய்வத்தை வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. நம்ம இப்போ வந்து மேச ராசிக்கு எந்த தெய்வத்தை வணங்கினா, ஏன்னா இன்று ஆகஸ்ட் 1ஆம் தேதி ஆரம்பிச்சிருச்சுங்க. செப்டம்பர் 1ஆம் தேதி வரைக்குமான பலன். இந்த மாசம் நீங்க எந்த தெய்வத்தை கும்பிட்டா காரியம் வெற்றி பெறும், நினைச்சது நடக்கணும், பிரச்சனை இல்லாம இருக்கணும். மேச ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் 30 நாளும் வழிபடக்கூடிய தெய்வம் நம்ம அந்த தெய்வத்தை தான் நம்ம பார்க்க போறோம். மேச ராசிக்கான தெய்வம் அதாவது உங்களுக்கு குரு பகவான் வந்திருக்காருங்க. மேசராசி அன்பர்களுக்கு குரு பகவான் வந்திருக்கார். நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் இந்த மாதம் தட்சிணாமூர்த்தி. நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் கலர் வஸ்திரம் சாற்றி, மஞ்சள் கலர் பூ சாற்றி, மஞ்சள் கலர் உள்ள ஏதேனும் ஸ்வீட் அவருக்கு நிவேதானம் வைத்து தேங்காய் பழம் வெத்தலை பாக்கோட அர்ச்சனை செய்ய வேண்டும்.
இந்த மாதம் 30 நாட்களும் குரு பகவானை வழிபடுவதால் சகல தடைகளெல்லாம் நிவர்த்தியாகி நல்ல ஒரு வெற்றி, ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நன்றி. அடுத்தபடியாக ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஆகஸ்ட் 1லிருந்து ஆகஸ்ட் 30 வரைக்கும் எந்த தெய்வத்தை வழிபட்டால் காரியம் வெற்றி பெறும்? ரிஷபராசி அன்பர்களே, உங்களுடைய ஆதிக்கப்படி சனி பகவான் வந்திருக்கார். ரிஷபராசி அன்பர்களுக்கு சனி பகவான் இருக்காருங்க. கொஞ்சம் சஞ்சலத்தோடு போயிட்டு இருக்கக்கூடிய தருணம் இருக்கு. சில விஷயங்கள் தடையாக இருக்கு. உடல்ல சில அவஸ்தைகள் உள்ளவர்களும் இருப்பார்கள். மனக்கவலை இது எல்லோருக்குமே இருக்கும். சரி, நம்ம தீர்வை மட்டும் பார்ப்போம். நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பைரவர். நீங்க பைரவரை வழிபட வேண்டும். அதாவது சிகப்பு கலர் ஒரு வேஷ்டியோ துண்டு எடுத்துக்கிறீங்க. உங்களுடைய பைரவர், நீங்க அருகாமையில் இருக்கக்கூடிய பைரவர் எவ்வளவு வசரம் இருப்பாரோ அதுக்கு தக்கன வேஷ்டியோ துண்டு எடுத்துக்கிறீங்க. செவ்வரளி பூ மாலை இல்லைன்னா பூச்சரம் சாற்றி ஒரு தேங்காயை உடைச்சு அந்த தேங்காயில நல்ல எண்ணெயில நெய் ஊற்றி விளக்கு ஏற்றி உங்கள் பிரார்த்தனையை சொல்லுங்க. இந்த மாதம் முழுவதும், ஆகஸ்ட் மாதம் முழுவதும் பைரவருடைய வழிபாடு உங்களுக்கு மிக மிக பெரிய ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். காரிய தடைகள் எல்லாம் விலகும். ஏதேனும் தடைபெற்ற காரியம் கண்டிப்பாக இந்த மாதம் நிறைவேறும். மிதுன ராசி. மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு வழிபடக்கூடிய தெய்வம் இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் முழுவதும் உங்களுக்கு ராகு பகவான் வந்திருக்காருங்க. மிதுன ராசி அன்பர்களுக்கு ராகு பகவான் வந்திருக்கார். இந்த ராகு பகவானுடைய காரகத்துவம் உங்களுக்கு வேலை செய்யும்.
சில பிரச்சனைகள் சஞ்சலங்களும் உங்களை தேடி வரும். இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நிவர்த்தியாகி இந்த மாசம் ஒரு நல்ல விஷயம் நடக்கணும் அப்படின்னா நீங்க ஒரு காளி அம்மனை வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கிறீங்க. அதாவது அங்காளம்மனாக இருக்கலாம், துர்க்கையாக இருக்கலாம், பத்ரகாளியாக இருக்கலாம், பிருத்திங்கிராவா இருக்கலாம், இல்லை வராகியாக்குள்ள இருக்கலாம். கையில் ஆயுதங்கள் ஏந்திய தெய்வம் ஆதிபராசக்தி வடிவில் இருக்கக்கூடிய காளி தேவியை வழிபட்டுக் கொள்வது இந்த ஆகஸ்ட் மாதம் 30க்குள் நல்ல விஷயம் கண்டிப்பாக நடக்கும். ஆகஸ்ட் மாதம் முழுவதும் இந்த அம்மனுடைய வழிபாடு மிக மிக சிறப்பு. அந்த அம்மனுக்கு நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு எலுமிச்சம்பழ மாலை 51, 101, இல்லை உங்களுக்கு வயசு என்னவோ அதுக்கு ஏற்றவாறு ஒரு மாலை சாத்தி, முடிஞ்சால் அம்பாளுக்கு ஒரு புடவை, சிகப்பு கலர் புடவை வாங்கி கொடுத்து, முடிஞ்சா சக்கரை பொங்கல் வைங்க. இல்லை அப்படின்னா பேர்ச்சம்பழம் தேன் ஊத்தியாவது வச்சு நிவேதானம் கொடுங்க. கண்டிப்பாக மிக மிக மாற்றத்தை எதிர்பார்க்க முடியும். ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பாக இந்த மாசம் நடந்தே தீரும். கடகராசி அன்பர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் முழுவதும் நன்மை நடக்கணும். இருக்கிற பிணிகள் எல்லாம் விலகணும். உங்களுக்கும் ராகு பகவான் வந்திருக்காருங்க. கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்கு என்ன வழிபாடு சொன்னேனோ அதே வழிபாடை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதாவது ஆயுதங்கள் ஏந்திய தெய்வமாக ஆதிபராசக்தி வடிவில் இருக்கக்கூடிய காளியம்மன் நீங்க வழிபடக்கூடிய ஆகஸ்ட் 30 நாள் வழிபடக்கூடிய தெய்வமாக இருக்கிறது. இந்த தெய்வத்தை வழிபடும் போது உங்களுடைய தடைகள் எல்லாம் விலகி ஒரு நற்செய்தி உங்களை தேடி வரும். நினைத்த காரியம் நடக்கும். அம்பாளின் அனுக்கிரகம் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் 30 நாளும் இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் நற்பலன் நடக்க எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும்? சிம்மராசியில் பிறந்தவர்கள் குரு பகவானை வழிபட வேண்டும். அதாவது குருவாக இருக்கக்கூடிய தெய்வங்கள் முருகப்பெருமானை வழிபட வேண்டும், இல்ல சாய்பாபாவை வழிபட வேண்டும், இல்ல தட்சிணாமூர்த்தியை வழிபட வேண்டும். குருஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானையும் வழிபடலாம். ஏதேனும் ஒரு தெய்வத்தை நீங்கள் கையில் எடுத்துக்கொண்டு இந்த ஆகஸ்ட் முழுவதும் வழிபட்டால் உங்களுடைய வாழ்க்கையில் மிக மிக ஒரு பெரிய மாற்றத்தை எதிர்பார்க்க முடியும். ஒரு நல்ல விஷயம் உங்களை தேடி வரும். நல்ல விஷயம் கண்டிப்பாக நடக்கும். நீங்க செய்ய வேண்டியது லெமன் சாதம் அந்த தெய்வத்துக்கு நிவேதானம் கொடுத்து வரும் பக்தர்களுக்கு விநியோகம் செய்ய வேண்டும். காரியம் வெற்றியாகும். கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் முழுவதும் வழிபடக்கூடிய தெய்வம், வாழ்விலே ஒரு மாற்றத்தை எதிர்கொடுக்கக்கூடிய தெய்வம். கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஜீவ சமாதியாக தெய்வமாக இருக்கக்கூடிய சித்தர்களுடைய வழிபாடை எடுத்துக்கொள்ளவும். உங்கள் ஊர் அருகாமையில் அப்படி ஒரு கோவில் இருந்தால் ஜீவ சமாதியான சக்தி வாய்ந்த தெய்வங்களாக சொல்லப்படக்கூடிய சித்தர்களுடைய வழிபாடு உங்களுக்கு காரிய ஜெயம் உண்டாகும், மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ஆகஸ்ட் முழுவதும் நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் சித்தர்களுடைய வழிபாடு உங்களுக்கு மிக மிக ஒரு வெற்றியும் நற்செய்தியும் வந்து இந்த மாதம் உங்களுக்கு சேரும். துளாராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் வழிபடக்கூடிய தெய்வம் துளாராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ராகு காலத்தில் ராகு பகவானை வழிபட வேண்டும். ராகு காலத்தில் ராகு பகவானை வழிபட வேண்டும். ஒவ்வொரு நாளும் ராகு காலம் வரும். செவ்வாய்க்கிழமை 3:30 4 வரும், 3 4:30 வரும், வெள்ளிக்கிழமை 10:30 12 வரும், ஞாயிற்றுக்கிழமை 4:30 to 6 வரும், திங்கட்கிழமை 7:30 to 9 வரும். இப்படி நீங்கள் காலண்டரை பார்த்து கொண்டு வாரம் ஒரு முறையாவது இருமுறையாவது ராகு பகவானுக்கு கருப்பு உளுந்து வடை செய்யப்பட்டு, கருப்பு உளுந்தால வடை செஞ்சு அந்த 21 வடை இல்லை 51 வடை அந்த சிலைக்கு ஏற்றவாறு மாலையாக ராகு பகவானுக்கு செலுத்தி வழிபட்டால் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல செய்தி நற்செய்தி வந்து சேரும். தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் சரியாகி உங்களுக்கு நல்ல விஷயம் தேடி வரும். ராகுவால் நன்மை அடைவீர்கள். சரி, விருச்சக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் வழிபடக்கூடிய தெய்வம் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் வழிபடக்கூடிய தெய்வம் சித்தர்களுடைய வழிபாடு வருகிறது. நீங்களும் சித்தர்களுடைய வழிபாடு செய்யும் போது நினைத்த காரியங்கள் நடக்கும், தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு வெற்றி தரும். வாழ்விலே ஒரு சுபிஷமான கடாட்சம் கிடைக்கும். நல்ல விஷயம் தேடி வரும். ஒரு மங்கள காரியமான ஒரு சுபகாரிய விஷயமும் இந்த மாதத்திலே உங்களுக்கு சித்தியாகும். வெற்றி தரக்கூடிய மாதமாக அமைய வேண்டும் என்றால் நீங்க சித்தர் வழிபாடு செய்து கொள்ளுங்கள், மிக மிக உத்தமம். தனுசு ராசியில் பிறந்தவர்கள் இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் வழிபடக்கூடிய தெய்வம் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு பெருமாள் வழிபாடு. இந்த ஆகஸ்ட் 30 நாளும் பெருமாளை வழிபட வேண்டும். பெருமாளுடைய கோவில்கள் இருந்தால் அங்கு சென்று துளசி மாலை சாற்றி அவருக்கு வெண்பட்டு உடை வாங்கி கொடுத்து பானக்கம் நிவேதானமாக கொடுத்து வருபவர்களுக்கு அதை விநியோகம் செய்ய வேண்டும். இந்த மாதம் முழுவதும் பெருமாளுடைய வழிபாட்டில் இருந்தால் நீங்கள் நினைத்தது கண்டிப்பாக உங்களுக்கு கைகூடும். இந்த மாதத்திலே உங்களுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு நற்செய்தியும் நடக்கும். மகர ராசியில் பிறந்தவர்கள் இந்த ஆகஸ்ட் மாதம் 30 நாளும் வழிபடக்கூடிய தெய்வம் மகர ராசியில் பிறந்தவர்கள் இந்த 30 நாளும் ஆஞ்சநேயரை வழிபட வேண்டும். ஆஞ்சநேயருக்கு செந்தூரம் வாங்கி கொடுத்து செந்தூர கலர் வஸ்திரம் சாற்றி துளசி சாற்றி வெற்றிலை மாலை சாற்றி வழிபடுவதால் உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் 30 நாள்குள்ள ஒரு நற்செய்தி, ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பாக நடக்கும். குறைகள் தீரும், நிறைவு கிட்டும், சந்தோஷம் உங்களை வந்து அண்டும். ஆஞ்சநேய பெருமானுடைய அருளால் நினைத்ததெல்லாம் நடக்கப் போகிறது. மகர ராசி அன்பர்களே, கேட்ட வரம் கிடைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில். கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் வழிபடக்கூடிய தெய்வம் நாயே பரமேஸ்வரன்.
கும்பராசி அன்பர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் மாரியம்மனை வழிபட வேண்டும். மாரியம்மன் என்ற நாமத்தில் இருக்கக்கூடிய திருவேற்காட்டு கருமாரியம்மனை வழிபட வேண்டும். முத்துமாரியம்மனை வழிபடலாம். இப்படி மாரியம்மன்ங்கிற பேரிலே ரொம்ப ஆதிபராசக்தியுடைய நாமங்கள் இருக்கு. இந்த அம்மனுக்கு வேப்பிலை சாற்றி சக்கரை பொங்கல் வைத்து பருப்பு பாயாசம் நிவேதானம் வைத்து வழிபட்டு இந்த ஆகஸ்ட் 30 நாள் ஆகஸ்ட் மாதம் முழுவதும் இந்த அம்மனுடைய வழிபாட்டில் இருந்தீர்களானால் உங்களுக்கு கண்டிப்பாக நினைத்த காரியங்கள் நிறைவேறும், மன கஷ்டம் தீரும், துன்பங்கள் விலகும். இந்த மாதத்திலே ஒரு நற்செய்தியும் நல்ல விஷயமும் உங்களுக்கு வந்து சேரும். மீனராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் வழிபடக்கூடிய தெய்வம் மீனராசியில் பிறந்தவர்கள் உங்களுக்கு பத்ரகாளி அம்மன் வழிபாடு வந்திருக்குங்க. காளி தேவி வழிபாடை செய்து வரும்போது காளியம்மனுக்கு சக்கரை பொங்கல், தயிர் சாதம் நிவேதானம் கொடுத்து இந்த மாதம் முழுவதும் வழிபட்டால் நினைத்தது நடக்கும். உங்களுக்கு இந்த மாதத்திலே ஒரு வெற்றியும் நற்செய்தியும் வந்து சேரும். சோழி ஆரூட பிரசங்கத்தில் இந்த 108 பாதங்கள் படி உங்களுக்கு நம்ம வந்து பிரசங்கம் சொல்லியிருக்கேன்னா 108 சோழி. இது ஒரு நட்சத்திரம் என்பது 4 பாதங்களை கொண்டது. இந்த 27 நட்சத்திரங்களுக்கு நம் பாத கணக்கு போட்டால் 108 பாதங்கள் வரும். அப்படி இந்த பாத அடிப்படையில் கோச்சாரத்தையும் மனதில் வைத்துக்கொண்டு தெய்வ ரீதியாக தெய்வ கடாட்சத்தோடு நல்லது நடக்க வேண்டும் என்று நல்ல எண்ணத்தோடு இந்த சோழி ஆரூட பிரசங்கம் பார்க்கப்பட்டு உங்களுக்கெல்லாம் பலன் சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக எல்லோருக்கும் நல்லது நடக்கணும் அப்படிங்கிறத என்னுடைய ஆசை. பிரசங்கத்தில் வந்தபடி ஒரு முறை முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம சேனலை பார்க்குறிய அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க. தொடர்ச்சியாக நம்ம கொடுக்கக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இது வந்து மாத பலன், ஒவ்வொரு மாதங்களும் நம்ம கொடுக்கக்கூடிய பலன் இப்போ நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். இது தொடர்ச்சியாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். லைக் பண்ணுங்க, இதை 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா 4 பேருக்கு ஷேர் பண்ணும்போது அவங்களுக்கும் நல்ல விஷயம் நடந்துச்சு அப்படின்னா அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும். அடுத்து ஒரு நல்ல வீடியோடு உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர்.